ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, எங்கள் ஊரை எங்கள் ஊரில் இருக்க எங்கள் அம்மா வீடை தான் நான் இப்போ உங்களுக்கு சுற்றி காட்ட போகிறேன். வாங்க பார்க்கலாம். இதாங்க வீடு. இது வீட்டோட முத்தம். ரெண்டு திண்ணை இருக்கும். நல்லா யாராவது வந்தால் நல்லா உட்காந்து கதை பேசிகிட்டு இருக்கலாம். இந்த முத்தத்தில் நிறைய செடி வச்சுருப்பாங்க எங்கள் அம்மா. ஏன்னா எங்கள் அம்மாவுக்கு செடின்னா ரொம்ப பிடிக்கும். அது என்ன செடின்னாலும் எங்கே இருந்தாலும் எடுத்துகிட்டு வந்து வீட்டில் வச்சுருவாங்க. கிரட்டோன்ஸு, மணி பிளான்ட்டு, சப்பாத்தி, பிச்சி, முல்லை, கத்தாழை, கல்வாழை, மணி பிளான்ட் பாருங்கள் முத்தத்தில் எப்படி கிடக்கு. எந்த செடி கிடச்சாலும் வித்தியாசமான செடி எது இருந்தாலும் வீட்டில் கொண்டு நட்டு வச்சு வளர்த்துருவாங்க. அவங்க கைக்கு நல்லாவும் வளர்ந்து பூத்துரும். நிறைய பேர் எனக்கு தெரியல. அதாவது இதுதான் எங்கள் தெரு, பார்த்துடுங்க. சொர்க்கமே என்றாலும் அது நம்ம ஊரை போல் வருமாங்கிற மாதிரி எனக்கு எங்கள் ஊர் வந்து ரொம்ப பிடிக்குங்க. அது வந்து எமோஷனுங்கிற மாதிரி. ஊருக்கு வந்து வரும்போது ரொம்ப ஜாலியாக வருவோம். ஆனால் ஊரை விட்டு போகணுங்கிற போது எனக்கெலாம் கண்ணீரே வந்துடும். போகிறதுக்கே மனசு வராது. ஆனால் ஊர் வந்து முந்தி இருந்த மாதிரி இப்போ இல்லை. நாங்கள் வாழ்ந்த காலம் மாதிரி இப்போ இல்லை. இருந்தாலும் பரவாயில்ல. ஆனால் நாங்களாம் இருக்கும்போது ஜாலியாக எப்போவுமே வெளியே ஆட்கள் இருந்துகிட்டே இருக்கும். ஆனால் இப்போல்லாம் ஆட்கள் நடமாட்டமே குறைஞ்சி போச்சு. ஆட்களும் இல்லை. எல்லாத்துக்கும் வயசும் ஆயிடுச்சு, எல்லாத்துக்கும் மேரேஜ் ஆயிடுச்சு. அப்புறம் இது எங்கள் வந்து வீட்டோட பின்னாடி. இது யாருன்னா இதுதான் எங்கள் அம்மா. வீட்டு பின்னாடியும் நல்லா இடம் கிடக்கும், உட்காந்து நல்லா பேசிகிட்டு இருக்கலாம். அப்புறம் எங்கள் அம்மா இப்போ உட்காந்து என்ன பண்ண போகிறாங்கன்னா வெத்தலை சாப்பிட போகிறாங்க. எங்கள் அம்மா ஒரு வெத்தலை பைத்தியம். ஒரு நாளைக்கு மூணு வாட்டி வெத்தலை நல்லா போடுவாங்க. யார் வீட்டிலலாம் உங்கள் அம்மா வந்து வெத்தலை போடுவாங்க அப்படின்ட்டு கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் இது பின்புறம் ஒரு சமையல் கட்டு வெளியே வச்சுருக்கோம். அங்கே விறகு அடுப்பில் வச்சு சாப்பாடு பொங்குவோம். உள்ளே வந்து கேஸ் அடுப்பில் வச்சு பொங்குவோம். அப்புறம் இதில் தான் எல்லோரும் உட்காந்து கொஞ்சம் நேரம் பேசிகிட்டு இருப்போம். அப்புறம் பின்னாடி வந்து ஒரு தென்னை மரம் நிற்கு, அதில் வந்து ஒரு மருதாணி மரம் நிற்கு, அப்புறம் அதில் ஒரு வாழை மரம் இருக்குது. சைடு வந்து பாத்ரூம் இருக்குது. இதில் தான் நாங்கள் பாத்திரம் எல்லாத்தையும் தூக்கி இதில் போட்டு இதில் இருந்தால் எங்கள் அம்மா ராவுவாங்க. அப்புறம் நாங்கள் எல்லோரும் பேசிக்கிட்டு இருந்தோம். அப்புறம் அன்னைக்கு வந்து நாங்கள் மீன் நண்டு எல்லாமே பெரிய தாழையிலேருந்து வாங்கிட்டு வந்தோம். வாங்கிட்டு வந்து எல்லாமே சோறுலாம் பொங்கியாச்சு. எல்லோரும் சேர்ந்து உட்காந்து சாப்பிட்லாம் அப்படின்ட்டு சாப்பிட்றதுக்கு ரெடி ஆயாச்சு எல்லோரும். யாருக்கெல்லாம் இந்த மாதிரி எல்லாருமே சேர்ந்துருந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப பிடிக்கும்ன்ட்டு கமெண்டில் சொல்லுங்கள். நாங்கள் ஊருக்கு எப்போல்லாம் வந்தாலுமே மீன் அந்த மாதிரி ஏதாவது ஒன்று எடுத்து எல்லோரும் சேர்ந்து உட்காந்து சாப்பிடுவோம். அது ரொம்ப எங்களுக்கு பிடிக்கும். நீங்களும் இந்த மாதிரி ஊருக்கு வந்தேன்னா இந்த மாதிரி சாப்பிட்ருக்கீங்களான்ட்டு கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க எல்லாருமே சாப்பிட்லாம். அப்புறம் எங்கள் வீடு கிராமத்தில் உள்ள வீடு யாருக்கெல்லாம் பிடிச்சிருந்துன்னு கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள்.
அப்புறம் சோறுலாம் வச்சாச்சு. இது வந்து கொட்டரிசி, ஒத்த வெள்ளை அரிசி நாங்கள் சொல்லுவோம், இப்போ கொட்டரிசின்னு சொல்லுவோம். இது வந்து ஊர் சைடு தான் இந்த அரிசிலாம் நல்லாயிருக்கும். இந்த அரிசி சாப்பாடு யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு சொல்லுங்கள். அப்புறம் நண்டு மீன் எல்லாமே வச்சு சாப்பிட்டோம். இந்த வீடியோ யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்குன்னு கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Bye friends.